அதாவது தமிழ் சினிமாவில் இந்த வருட ஆயுத பூஜைக்கு ரெண்டு படங்கள் ரிலீஸ் அப்படின்னு நமக்கே தெரியும். ஒன்று ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ண நம்ம சிறுத்தை சிவா suriya இணைந்த kanguva படம். அதுக்கப்புறம் இப்போ சில நாட்களுக்கு முன்னாடி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண லைக்கா ப்ரொடக்ஷன்ஸ் தாசே gnanavel இயக்கத்தில் நம்ம super star rajinikanth நடிச்சிருக்கிற vettaiyan படம். இந்த படமும் ஆயுத பூஜைக்கு அக்டோபர் பத்தாம் தேதி ரிலீஸ் அப்படின்னு அஃபீஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த படத்தில் நமக்கே தெரியும் ஏகப்பட்ட நட்சத்திர பட்டாளங்கள் நடிச்சிருக்காங்க. இப்போ இந்த படத்தோட ரிலீஸ் அப்டேட்டை சொன்ன மாதிரியே இப்போ இந்த படத்தோட ஆடியோ லான்ச் அப்டேட்டும் தெரிய வந்திருக்கு. அதாவது இந்த படத்தோட ஆடியோ லான்ச் வழக்கம் போல சென்னை நேரு ஸ்டேடியத்தில், அதாவது இண்டோர் ஸ்டேடியத்தில் பிரம்மாண்டமாக நடத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது என்னைக்கு அப்படின்னா வர செப்டம்பர் இருபதாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று மாலை ஐந்து மணிக்கு இந்த படத்தோட பிரம்மாண்டமான ஆடியோ லான்ச் நடக்க போகுது. anirudh அவர்கள் வழக்கம் போல வந்து கலக்க போறாரு. நம்ம super star rajinikanth அவருக்கே உரித்தான ஒரு ஸ்பீச்சை கொடுக்க போறாரு. வழக்கம் போல குட்டி கதையும் சொல்ல போறாரு. இப்போ நேரு ஸ்டேடியம் ரஜினியோட ஆடியோ லான்ச் குட்டி கதை அப்படின்னு உடனே நம்ம எல்லாருக்கும் அப்படியே ஒரு வருஷம் ஃப்ளாஷ்பேக் பின்னாடி போகும், என்னன்னு உங்களுக்கே தெரியும். இதே மாதிரி தான் போன வருடம் நேரு ஸ்டேடியத்தில் jailer படத்தை ஆடியோ லான்ச்சில் rajini அவர்கள் கலந்துக்கிட்டு சுமார் அரை மணி நேரம் பேசினார். அதில் மிக முக்கியமாக ஒரு ஸ்பீச்சை கொடுத்தாரு. அது என்ன அப்படின்னு நமக்கே தெரியும். காக்கா கழுகு அப்படிங்கிற குட்டி கதை சொல்லி நம்ம தளபதி விஜயை வந்து மறைமுகமாக தாக்குனாரு. அவர் விஜய் தான் தாக்குறாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சை உண்டானது. அதற்கு பதிலடியா அந்த லியோ படத்தோட சக்சஸ் மீட்லையும் அதே நேரு ஸ்டேடியத்தில் விஜய் அவர்கள் வந்து பதிலடி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் வந்து rajini அவர்கள் நான் விஜயை சொல்லவே இல்லை அப்படின்னு ரொம்ப ஓப்பனாகவே சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாம் நமக்கு ஞாபகத்தை வரதான் செய்யுது. பட் இருந்தாலும் கூட இந்த vettaiyan படத்தை ஆடியன்ஸில் rajini என்ன மாதிரியான ஸ்பீச்சை கொடுக்க போறாரு? இப்போது போன வருடம் ஃபஸ்ட்டு ரஜினியோட jailer படம் தான் ரிலீஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் தான் லியோ ரிலீஸ் ஆச்சு. இப்போ அப்படியே உல்டாவா விஜயோட கோட்டு படம் செப்டம்பர் அஞ்சு ரிலீஸ் ஆக போகுது, அக்டோபர் பத்து தான் vettaiyan ரிலீஸ் ஆக போகுது. ஸோ கோட் படத்தோட வெற்றி அல்லது தோல்வி, அந்த படம் எப்படி போயிட்டுருக்கு, எப்படியான வெற்றியை பெற்றிருக்கு, இதெல்லாம் பொறுத்தும் கூட குறிப்பாக விஜயோட அரசியல் அறிவிப்பு வந்து இப்போ வந்து முழு அரசியலாக மாறிட்டாரு. ஸோ இது பற்றி கூட rajini அவர்கள் பேச வாய்ப்பு இருக்கா? ஒரு vettaiyan படத்தை பற்றி மட்டுமே பேசிட்டு விடைபெறுவாரா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஸோ யாரெல்லாம் vettaiyan படத்தோட ஆடியோ லான்ச்சுக்கு, குறிப்பாக ரஜினியோட அந்த ஸ்பீச்சுக்கு காத்திருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.